Hello friends, welcome to Veejos vlog. இன்றைக்கி Veejos vlog சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, நினைத்ததை நடத்தும் அதிசக்தி வாய்ந்த பிரம்ம முகூர்த்த பூஜையை நான் எப்படி செய்ய போகிறேனோ, பிரம்ம முகூர்த்த பூஜைக்கு அப்புறம் என்னுடைய மார்னிங் ரொட்டீன் எவ்வளோ ப்ரொடக்டிவாக நான் கொண்டுட்டு போகிறேன் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோ இருக்க போகுது. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், தொடர்ந்து பாருங்கள். இதுக்கு மேலே தான் நான் பிரம்ம முகூர்த்த பூஜையை ஸ்டார்ட் பண்ண போகிறேன், இல்லை நான் பிரம்ம முகூர்த்த பூஜை தொடர்ந்து செஞ்சிட்ருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கு இந்த வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா எனக்கு தெரிஞ்ச சில விஷயங்களை உங்கள் கூட நான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுத்துருங்க. நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசுனா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து இந்த பிரம்ம முகூர்த்த பூஜையை நாம் எத்தனை நாள் தொடர்ந்து செய்யலாம் அப்படிங்கிறத பார்த்துடலாம். அஞ்சு, ஒன்பது, இருபத்தி ஒன்று, நாற்பத்தெட்டு நாள். இந்த நாட்களில் நமக்கு எந்த நாட்கள் சௌகரியமாக இருக்குமோ, அதாவது ஒன்பது நாட்களோ இல்லை நாற்பத்தெட்டு நாட்கள் கூட என்னால் செய்ய முடியும் அப்படிங்கிற நாட்களை நம்ம செலக்ட் பண்ணி அந்த நாட்கள் தொடர்ந்து நம்ம பிரம்ம முகூர்த்த பூஜையை செஞ்சுட்டு வரணும். அடுத்தது பார்த்திங்கன்னா, பிரம்ம முகூர்த்த பூஜை நம்ம செஞ்சிட்ருக்கிற நாட்களில் டெய்லியுமே வீடு துடைக்கணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக தேவையில்லைன்னு தான் சொல்லணும். நாம் வந்து எப்பயுமே வாரத்தில் ஒரு ரெண்டு நாள், அதாவது செவ்வாய் வெள்ளியை தவிர மற்ற நாட்களில் ஏதாவது ரெண்டு நாள் வந்து வீடு வந்து நம்ம தொடச்சிக்கலாம். மற்றபடி வந்து நான்வெஜ் செஞ்சோம்னா அந்த டைமில் நான்வெஜ் எல்லாமே சாப்பிட்டு முடிச்சுட்டு எல்லாமே வீட்டில் இருந்து க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வீடு எல்லாமே நைட்டு தொடச்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம படுக்க போகலாம். காலையில் பிரம்ம முகூர்த்த டைமில் எழுந்திரிச்சு எப்பயும் போல் நம்ம பூஜை பண்ணிக்கலாம். அதே மாதிரி டெய்லியுமே பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணும்போது தலைக்கு குளிக்கணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக தேவையில்லைன்னு தான் சொல்லணும். நமக்கே தெரியும் எந்தெந்த நாட்களில் நம்ம தலைக்கு குளிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டைமில் மட்டும் நம்ம தலைக்கு குளிச்சுட்டு பூஜை பண்ணினா மட்டும் போதும். அதே மாதிரி நான்வெஜ் சாப்பிட்டதுக்கு அப்புறமும் நம்ம கண்டிப்பாக தலைக்கு குளிச்சுட்டு தான் பூஜை செய்யவே ஆரம்பிக்கணும். நான் பூஜை செஞ்சிட்ருக்கிற இந்த நாள் பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமை. நேற்று என்னுடைய பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து இது வந்து பதினேழாவது நாள். மார்கழி ஒன்றுலேருந்து நான் ஸ்டார்ட் பண்ணல, மார்கழி முதல் வெள்ளியிலிருந்து தான் நான் ஸ்டார்ட் பண்ணேன். இப்போ தொடர்ந்து பதினேழாவது நாள், இன்னையோட சேர்த்து பதினெட்டாவது நாள் நான் வந்து நிறைவாக பிரம்ம முகூர்த்த பூஜையை செஞ்சு முடிச்சிட்டேன். இது வந்து வெள்ளிக்கிழமை நான் வந்து பூஜை செய்கிறதுனால முதல் நாள் வியாழக்கிழமையே நான் வீடு எல்லாமே தொடச்சிட்டேன். நிலவாசலை மட்டும் நான் க்ளீன் பண்ணலை. இன்னைக்கு மட்டும் காலையில் நிலவாசலை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதுக்கு மஞ்சள் குங்குமம் வச்சிட்ருக்கேன். நிலவாசலை பார்த்திங்கன்னா நம்ம வீடு கூட்டுற தொடப்பத்தை வச்சு க்ளீன் பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா வந்து நிலவாசலில் வந்து மகாலட்சுமி தேவியும் நம்மளுடைய குலதெய்வமும் குடியிருப்பாங்கன்னு சொல்லி சொல்லுவாங்க. அதனால நிலவாசலை மட்டும் ஒரு துணி வச்சு நல்லா க்ளீனாக தொடச்சி விட்டுட்டு அவங்களுக்கு மரியாதை செய்கிற விதமாக தான் நாம் வந்து மஞ்சள் குங்குமம் வச்சு நாம் வந்து வழிபடுறோம்.
அதே மாதிரி நிலைவாசலுக்கும் டெய்லியுமே மஞ்சள் குங்குமம் வைக்கணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக தேவையில்லைன்னு தான் நான் சொல்லுவேன். இல்லை நான் டெய்லியுமே க்ளீன் பண்ணி வைப்பேன் அப்படின்னா உங்கள் விருப்பம், நீங்கள் வச்சுக்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா என்னன்னைக்கு நான் வீடு துடைக்கிறேனோ அன்னைக்கு மட்டும் நிலவாசலும் துடைச்சிட்டு நல்லா ஃப்ரெஷ்ஷாக மஞ்சள் குங்குமம் வச்சு ஒரு கோலமும் போட்டு விட்டுருவேன். கோலம் மட்டும் பார்த்தீங்கன்னா டெய்லியுமே நம்ம போட வேண்டியதாக வரும். ஏன்னா ஒரு நாள் போட்ட கோலம் இன்னொரு நாள் நல்லா இருக்காது. அது இல்லாமல் நாங்கள் இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா வெளியே ரெண்டு ஆள் கூட சேர்ந்து நிற்க முடியாது, அந்த அளவுக்கு ஒரு சின்ன இடமா தான் இருக்குது. அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி நான் ஒரு சின்ன கோலமாகவே போட்டுக்கிறேன். நாங்கள் இங்கே பெங்களூரில் செட்டில் ஆகிறதுக்கு முன்னாடி ஊரில் இருந்தப்ப இந்த மார்கழி டைமில் காலையில் நாலு மணிக்கே நேரமாக எழுந்து நல்லா பெரிய கோலமாக போட்டு நல்லா அழகாக கலர் கொடுப்போம். ஆறு மணி ஆகிடும் கோலம் போட்டு முடிக்கவே, அவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இங்கே பெங்களூர் வந்ததுக்கப்புறம் கோலம் போடவே மறந்துருச்சுன்னு தான் சொல்லணும். கோலம் போடுறதுக்கு கை கூட வாட்டம் வரலை. அதனால் பார்த்தீங்கன்னா இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஏகாதசி அன்னைக்கு கோயிலுக்கு போயிருந்தேன், சொர்க்கவாசல் திறப்பு அன்னைக்கு. அங்கே இந்த மாதிரி சின்னதாக ரங்கோலி டிசைன் வாங்கிட்டு வந்தேன். சரி ஓகே இதில் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் போட்டுட்ருக்கேன். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா கோல மாவில் கோலம் போடுறதை விட அரிசி மாவில் கோலம் போடுறது ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா அந்த அரிசி மாவை வந்து எறும்பு சாப்பிடும்போது நம்மளுக்கு இருக்கிற கர்மா எல்லாம் தீர்ந்து போயிடும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இனி வரக்கூடிய நாட்களில் பார்த்தீங்கன்னா நானுமே அரிசி மாவில் தான் கோலம் போடலாம்னு நினச்சிட்ருக்கேன். எனக்கு வந்து அதிகம் அரிசி மாவில் கோலம் போட்டு பழக்கம் இல்லை. அதுதான் நல்லது அப்படிங்கும் போது அதை கற்றுக்கிட்டு நாம் செய்கிறதுல ஒன்றும் தப்பு இல்லை. அதுவும் இல்லாமல் இந்த கோல மாவில் வந்து கோலம் போடும்போது அலையிறதுக்கு வந்து சான்ஸ் இருக்குது, ஒரே நாளில் அலைஞ்சிரும். அதே வந்து நம்ம அரிசி மாவில் கோலம் போட்டோம்னா ரெண்டு நாளைக்கு நல்லாவே ஃப்ரெஷ்ஷாக அழகாக இருக்கும். நம்ம வீட்டை விட்டு வெளியே போகும்போதும் சரி வீட்டுக்குள்ளே வரும்போதும் சரி வாசப்படியை வந்து மிதிக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா வாசப்படியில் வந்து தெய்வங்கள் குடியிருக்கிறதுனால அதை கால் வச்சு மிதிக்கக்கூடாதும்பாங்க. நம்மளுக்கு தெரிஞ்ச சில விஷயங்களை வீட்டில் இருக்கிறவங்களுக்கும் நம்மளோட பிள்ளைங்களுக்கும் சொல்லி கொடுத்து வளர்க்கும் போது அவங்களும் இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்குவாங்க. வாசலில் கோலம்லாம் போட்டு முடிச்சுட்டு அதுக்கு மஞ்சள் குங்குமமும் வச்சுட்டு பூஜை அறையை க்ளீன் பண்ணலான்னு சொல்லிட்டு வந்துட்டேன். பூஜை ரூம் வந்து தனியாக இருக்கும்போது நாம் வீடு கூட்டுற தொடப்பம் வச்சு பூஜை ரூமை வந்து க்ளீன் பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. பூஜை ரூமுக்காக தனியாக துணி வச்சு தான் அதை க்ளீன் பண்ணி எடுக்கணும். நான் வந்து நேற்று வீடு மட்டும்தான் க்ளீன் பண்ணேன். பூஜை ரூம் கூட இன்றைக்கி நேரமாக எழுந்து க்ளீன் பண்ணிக்கலான்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி காலையில் நேரமாக, அதாவது மூணு மணிக்கே எழுந்து குளித்து ரெடி ஆகிட்டு வாசலும் க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பூஜை ரூமும் க்ளீன் பண்ணிகிட்ருக்கேன். நீங்கள் இந்த பிரம்ம முகூர்த்த பூஜைக்காக காலையில் மூணு மணிக்கே என்னால் எழுந்திருக்க முடியாது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நைட்டே உங்களால் என்னென்ன வேலைகளை செஞ்சு முடித்து வைக்க முடியுமோ அந்த வேலைகளை செஞ்சு வச்சுட்டிங்கன்னா காலையில் ஒரு நாலு மணி போல் எழுந்து குளிச்சுட்டு வந்து பிரம்ம முகூர்த்த பூஜையை வந்து செய்ய ஆரம்பிக்கலாம். பிரம்ம முகூர்த்த டைம் வந்து மூணுலேருந்து அஞ்சரை மணி. அந்த அஞ்சரை மணிக்குள்ளேயே நம்ம பிரம்ம முகூர்த்த பூஜையை செஞ்சு முடிச்சிடணும்.
இப்போ நான் வந்து சாமிகிட்ட இருக்க பழைய பூவெல்லாமே எடுத்துகிட்டு ஃப்ரெஷ்ஷாக சாமிக்கு புது பூ வச்சிட்ருக்கேன். இந்த மாதிரி உதிரி பூ வாங்கி நல்லா க்ளீன் பண்ணிடணும். அதில் இலையெல்லாம் இருக்கும், அதெல்லாமே க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு பாக்ஸில் டிஷ்யூ பேப்பர்லாம் போட்டு வச்சிட்டோம்னா ஃப்ரிட்ஜில் ஒரு வாரத்துக்கு பூ வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நம்ம தேவையாக இருக்கும் போது எடுத்து நம்ம சாமிக்கு வச்சுக்கலாம். இந்த பூஜை செய்கிற நாட்களில் பார்த்தீங்கன்னா டெய்லியுமே சாமிக்கு ஃப்ரெஷ்ஷான பூ வைக்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நான் வந்து உங்கள் விருப்பம் தான் சொல்லுவேன். உங்களால் டெய்லியுமே ஃப்ரெஷ்ஷான பூ வைக்க முடியும்னா கண்டிப்பாக வச்சு சாமி கும்பிடுங்க. இங்கே பெங்களூர் கிளைமேட்டுக்கு பார்த்தீங்கன்னா நான் வைக்கிற இந்த சாமந்தி பூ வந்து ரெண்டு நாளைக்கு நல்லாவே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ரெண்டு நாளைக்கு அப்புறம் நான் வந்து புது பூ மாற்றிடுவேன். விளக்குமே மொதல் நாள் வந்து க்ளீன் பண்ணி வச்சுருந்தேன். விளக்குக்கு வந்து மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு பூவும் வச்சு சாமி ரூமில் வச்சாச்சு. பூஜைக்கு யூஸ் பண்ணுற விளக்கு வந்து டெய்லியுமே வாஷ் பண்ணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நான் வந்து தேவையில்லைன்னு தான் சொல்லுவேன். வாரத்துக்கு ஒரு தடவை மட்டும் நல்லா விளக்கெல்லாமே வாஷ் பண்ணிவிட்டு நம்ம வந்து பூஜை செஞ்சால் போதும். நான் இங்கே வந்து சின்னதாக ஒரு ரெண்டு கோலம் போட்டிருக்கேன். ஒன்று வந்து குலதெய்வ சொம்பு வைக்கிறதுக்கும், அதுக்கப்புறம் சின்னதாக ஒரு விநாயகர் சிலை என்கிட்ட இருக்குது, அது வைக்கிறதுக்காக தான் ஒரு கோலம் போட்டிருக்கேன். இந்த குலதெய்வ சொம்பு எதுக்காக நம்ம வைக்கிறோம் அப்படின்னா குலதெய்வத்தை நினச்சி நம்ம வழிபடுறதுக்காக தான் இந்த குலதெய்வ சொம்பு வைக்கிறோம். இந்த செம்பில் பார்த்தீங்கன்னா ஒரு கிராம்பு, ஒரு ஏலக்காய், அதுக்கப்புறம் கொஞ்சமாக பச்சை கற்பூரம் போட்டு நல்லா செம்பு நிறைய தண்ணி பிடிச்சி ஒரு பூவும் வச்சு நாம் வந்து குலதெய்வத்தை நினச்சி நம்ம வழிபடலாம். நான் வந்து ஒரு சின்னதாக கோலம் போட்டு அதில் வந்து ஒரு காயின் வச்சு அது மேலே வந்து நான் செம்பு வச்சுருக்கேன். ஒவ்வொருத்தங்க ஒவ்வொரு மாதிரி குலதெய்வ செம்பு வைப்பாங்க. உங்கள் முறைப்படி எப்படி வச்சு நீங்கள் கும்பிடுவீங்களோ அப்படி வச்சுக்கோங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா பிரம்ம முகூர்த்த விளக்கு தான் நான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். பிரம்ம முகூர்த்தத்துக்கு வந்து அஞ்சு விளக்கு மொத்தம் வைக்கணும். அந்த அஞ்சு விளக்குமே நம்ம கிழக்கு பார்த்து தான் வைக்கணும். நம்மளுடைய சாமி ரூம் பார்த்திங்கன்னா எந்த திசை நோக்கி இருந்தாலுமே சரி, இந்த பிரம்ம முகூர்த்த விளக்கு மட்டும் நாம் கிழக்கு திசையை பார்த்து வச்சு பிரம்ம முகூர்த்த பூஜை செய்கிறது ரொம்ப நல்லது. விளக்குல பொதுவாக திரி போட்டதுக்கப்புறம் எண்ணெய் ஊற்றக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. எண்ணெய் எல்லாமே ஊற்றிட்டு அதுக்கப்புறம் தான் திரி போடணும், அதுதான் நல்லதுன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி நான் விளக்குல எல்லாமே எண்ணெய் ஊற்றிட்டு இப்போ திரி போட்டுட்ருக்கேன். அதே போல் வந்து ஒத்த திரி போடக்கூடாது, ரெண்டு திரி தான் போடணும்னு சொல்லுவாங்க. நான் யூஸ் பண்ணுற திரி பார்த்திங்கன்னா கொஞ்சம் லென்த் அதிகமாக இருக்குது. அதையே ரெண்டாக மடித்து அப்படியே சுருட்டி நான் வந்து திரி போட்டுக்கிறேன். இந்த பிரம்ம முகூர்த்த பூஜைக்கு நம்ம ஏற்றுற விளக்கு பார்த்திங்கன்னா அஞ்சு விளக்கும் அகல் விளக்காக இருக்கிறது ரொம்ப நல்லது. நம்மளோட வசதிக்கு தகுந்த மாதிரி அது மண் விளக்காக கூட இருக்கலாம், இல்லைன்னா வெள்ளி விளக்காக கூட இருக்கலாம். அவங்களோட விருப்பம். ஆக மொத்தத்தில் அகல் விளக்கு அஞ்சு விளக்கு ஏற்றணும். அந்த அஞ்சு விளக்கும் கீழே வைக்காமல் அதுக்கு கொடுக்குற ஒரு மரியாதையாக ஒரு பிளேட்டில் வச்சுட்டு அதை சுற்றியும் பூ வச்சு நாம் வந்து விளக்கு ஏற்றலாம். இந்த அஞ்சு விளக்கு எதுக்காக ஏற்றுறோம்னா நாம் வந்து பஞ்சபூதங்களை நினச்சி அவங்களுக்காக இந்த அஞ்சு விளக்கை கிழக்க பார்த்து நம்ம ஏற்றி பிரம்ம முகூர்த்த பூஜையை நம்ம செய்ய ஆரம்பிக்கிறோம்.
பாருங்கள், என்னுடைய பிரம்ம முகூர்த்த பூஜை விளக்கு ரெடி ஆயிடுச்சு. சிம்பிளாக நம்மளால் எது முடியுதோ அதை மட்டும் செஞ்சு நம்ம மனசார பூஜை செஞ்சாலே போதும், அதை கண்டிப்பாக கடவுள் ஏற்றுக்குவாருன்னு சொல்லுவாங்க. நான் அஞ்சரை மணிக்கு முன்னாடியே பிரம்ம முகூர்த்த பூஜையை செஞ்சு முடிச்சிட்டேன். இன்றைக்கி சாமிக்கு பிரசாதம் பார்த்திங்கன்னா ட்ரை கிரேப்ஸ் தான் வச்சுருக்கேன். பிரசாதம் வைக்கும் போது எப்பயும் சாமிக்கு தண்ணியும் வைக்கணும்னு சொல்லுவாங்க. நான் தண்ணி வச்சுட்டு அதில் வந்து ஒரு மூணு துளசியும் வச்சுருக்கேன். என்னுடைய பூஜை ரூம் பார்த்திங்கன்னா வடக்கு திசையை பார்த்த மாதிரி இருக்குது. அதனால் பிரம்ம முகூர்த்த பூஜை விளக்க நான் கிழக்கு திசையை பார்த்த மாதிரி வச்சுருக்கேன். கற்பூரம் காட்டி நல்லா பூஜையெல்லாம் திருப்தியாக முடிச்சுட்டு நிம்மதியாக ஒரு பத்து நிமிஷம் உக்காந்து எனக்கு தெரிஞ்ச ஸ்லோகத்தை ஒரு நூற்றி எட்டு தடவை மனசில் நினச்சி என்னுடைய வேண்டுதலையும் நினச்சி நான் வந்து பிரம்ம முகூர்த்த பூஜையை செஞ்சு முடிப்பேன். எனக்கு வந்து எந்த ஒரு ஸ்லோகம் சாமி பாட்டு எதுவுமே தெரியாது அப்படிங்கும் போது மனசார ஓம் நம சிவாய மட்டும் சொல்லி நம்ம வேண்டுதலை நினச்சி நம்ம பூஜை செய்யும் போது கண்டிப்பாக அது நிறைவேறும். இந்த பிரம்ம முகூர்த்த டைமில் பார்த்தீங்கன்னா தேவர்களும் கடவுள்களும் பூமிக்கு வருவாங்கன்னு சொல்லுவாங்க. அந்த டைமில் அவங்களுக்காக நாம் தீபம் ஏற்றி அவங்கள நினச்சி நம்ம வழிபடும் போது கண்டிப்பாக நம்மளுடைய வேண்டுதல் நிறைவேறும். இந்த டைமில் பார்த்தீங்கன்னா இந்த பிரபஞ்சம் முழுவதும் ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனோட இருக்கும். இந்த டைமில் நம்மளுடைய வேண்டுதலையும் பாசிட்டிவாக நினச்சி, அதாவது இப்படி நடக்கக்கூடாது அப்படின்னு நெகட்டிவாக எதையும் நினைக்காம இந்த மாதிரி நல்லபடியாக நடக்கும், நல்லபடியாக நான் வாழ்வேன், நல்லபடியாக எனக்கு இது எல்லாமே நடக்கும் அப்படின்னு பாசிட்டிவாக நினச்சி வேண்டும் போது கண்டிப்பாக அது பாசிட்டிவாக நம்மளுக்கு நிறைவேறும். அடுத்தது பார்த்தீங்கன்னா வீட்டில் வந்து பிரம்ம முகூர்த்த பூஜை விளக்க தவிர நார்மலாக வந்து நம்ம ஒரு விளக்கு ஏற்றக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதே வந்து எனக்கு ரொம்ப நாளுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சுது. அதிலிருந்து பார்த்திங்கன்னா நான் இப்போ வந்து மூணு விளக்கு தான் ஏற்றிட்டுருக்கேன். அது மட்டும் இல்லாமல் வீட்டில் வந்து ஆத்ம தீப விளக்கு வந்து ஒன்று ஏற்றுறது ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா அந்த விளக்குல தான் வீடு முழுவதும் எல்லா திசையிலையும் ஒளி வந்து பரவும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் இந்த ரெண்டு ஆத்ம தீப விளக்கு வந்து நான் டிமார்ட்டில் வந்து ரீசெண்டாக வாங்கிட்டு வந்தேன். என்னுடைய பூஜை ரூம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சிம்பிளாக தான் இருக்கும். இந்த வீட்டுக்கு வரதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒரு சின்ன வீட்டில் தான் இருந்தோம். அதில் வந்து தனியாக சாமி ரூம்னு கிடையாது. ஒரே ஒரு செல்ஃப் வச்சு அதில் சாமி படம் வச்சு தான் சாமி கும்பிட்டுட்டு இருந்தோம். நீங்கள் வந்து பிரம்ம முகூர்த்த பூஜையை செய்யணும்னு நினச்சிட்டிங்கன்னா அதுக்கு வந்து தேவையான அஞ்சு விளக்கு மட்டும் இருந்தாலே போதும், நம்ம பிரம்ம முகூர்த்த பூஜையை ஸ்டார்ட் பண்ணிடலாம். இதுக்கு வந்து ஆடம்பரமாக அது வேணும் இது வேணும் அப்படின்லாம் எதுவுமே தேவையில்ல. சிம்பிளாக அஞ்சு விளக்கு இருந்தாலே போதும். நம்ம மனசார அந்த கடவுளை நினச்சி பிரம்ம முகூர்த்த நேரத்தில் பிரம்ம முகூர்த்த பூஜையை செஞ்சால் மட்டும் போதும். பூஜையெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு பூஜைக்கு தேவையான பொருள்லாம் அப்படியே அப்படியே கிச்சன்லேயே விட்டுட்டு டைம் ஆயிடுச்சுன்னு சொல்லி பூஜை பண்ண போயிட்டேன். இப்போ அதெல்லாம் அந்தந்த இடத்துல எடுத்து வச்சிட்ருக்கேன். உங்கள் வீட்டில் வந்து சேஃப்டி இருந்துச்சுன்னா இந்த டைமில் பார்த்தீங்கன்னா ஜன்னல் கதவு எல்லாமே ஓப்பன் பண்ணி வைங்க. வெளியே இருக்க ஃப்ரெஷ் ஏர் வந்து நல்லா வீட்டில் வர்றது ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க.
அதுக்கப்புறம் சாரியெல்லாம் சேஞ்ச் பண்ணிவிட்டு வாக்கிங்க்கு கம்ஃபர்டபுளாக இருக்க ட்ரெஸ் போட்டுட்டு நான் வந்து வாக்கிங்க்கு வந்துட்டேன். வாக்கிங்கும் எக்ஸசைஸும் பார்த்திங்கன்னா ஒரு ஒன் ஹவர் இந்த பார்க்கில் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு போவேன். நைட்டே வந்து மேக்ஸிமம் வீட்டில் எல்லா வேலையும் முடித்து வைக்கிறதுனால காலையில் ஒன்றும் பெருசாக அவ்வளோ வேலை இருக்காது. அதனால நல்லா ரிலாக்ஸாக வாக்கிங் போயிட்டு வீட்டுக்கு வந்து பிரேக்ஃபாஸ்ட் ரெடி பண்ணிட்டேன். வாக்கிங் போனதுனால பார்த்திங்கன்னா சீக்கிரமாகவே பசி எடுத்துக்கும். அதனால் எயிட் தேர்ட்டிக்கெல்லாம் பிரேக்ஃபாஸ்ட்டு சாப்பிட்ருவேன். இன்றைக்கி வந்து சிம்பிளான பிரேக்ஃபாஸ்ட்டு தான், தோசையும் தேங்காய் சட்னியும். இன்றைக்கி வந்து ஆனியன் தோசை சாப்பிடணும் போல் இருக்குன்னு சொல்லிட்டு ஆனியன் தோசை தான் ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நடுவில் ஒரு விஷயம் நான் சொல்ல மறந்துட்டேன். நீங்கள் இருக்கிற இடத்துல உங்களால் வாசலில் வந்து இந்த டைமில் பிரம்ம முகூர்த்த டைமில் விளக்கேற்றி வைக்க முடியும் அப்படின்னா கண்டிப்பாக ஏற்றி வைங்க. ஏன்னா இங்கே பெங்களூரில் பார்த்தீங்கன்னா நாங்கள் இருக்கிற இடத்துல காற்று பயங்கரமாக அடிக்கும். ஒரு அஞ்சு நிமிஷம் கூட விளக்கு ஏற்றி வைக்க முடியாது. அதனாலேயே நான் வந்து வாசலில் வந்து விளக்கு ஏற்றுறது இல்லை. நம்ம விருப்பம்தான், நம்மளால் முடிஞ்சால் கண்டிப்பாக அதை செய்யலாம், முடியாத பட்சத்தில் ஒன்றும் தப்பு இல்லை. அதனால தான் இந்த விஷயத்தை நான் சொல்லணும்னு நினச்சேன். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நான் அடுத்து வர வீடியோக்களில் எனக்கு தெரிஞ்ச ஆன்சரை நான் கண்டிப்பாக கொடுக்குறேன். அவ்வளோதாங்க, இந்த வீடியோ இதோட முடியுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.